டெக்னாலஜி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நன்மை அதில் இருக்கோ, அதே அளவுக்கு நிறைய தீமைகளும் இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம வாழ்நாள் முழுக்க சம்பாரித்த பணத்தை ஒரே ஒரு நொடியில் கூட மொத்தமாக வலிச்சு எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி நம்மளை ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்க இல்லையா? இதில் எப்பயுமே நம்ம கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அசந்தா கூட நிலைமை தலைகீழாக மாறிடும். QR கோடு, அப்புறம் இப்போ புதுசாக கண்டுபிடிச்ச ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ்னே சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு நல்லவங்க கையில் இருந்தால் அது ஒரு விதமாக இருக்கும். ஒரு கெட்டவங்க கைக்கு போயிட்டால் அது ஒரு விதமாக இருக்கும். ஒரே கத்தி தான், ஆனால் அந்த கத்தியை எதுக்கு பயன்படுத்துகிறோன்னு இருக்கு இல்லையா? அது மாதிரி தான். பொதுவாகவே எல்லா வங்கிகளும் தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு இதெல்லாம் பயன்படுத்துங்க, இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, இப்படி தான் பயன்படுத்தணும்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு கூட அடிக்கடி வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வங்கியிலிருந்து நாங்கள் எந்த இதுக்காகவும் உங்களை அழைக்க மாட்டோம், நீங்கள் யாரிடமும் OTP எண்ணையோ அல்லது ATM பின்னையோ தெரிவிக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ ICICI வங்கி வந்து நல்லா டெஸ்கிரைப்டாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையில் நம்மளுக்கு பயன்படுற நிறைய தகவல்கள் இருக்குது. அது என்னென்னலான்னு இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஸ்கேமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது திருட்டு பசங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆசையை தூண்டுற விதமான மெசேஜ்களை, மெயில்களை தான் அனுப்புவாங்க. தப்பி தவறி அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்க ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணி அதையே எதையோ டவுன்லோட் பண்ண சொல்லி அதையும் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பணம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தகவல்களை திருடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ப்ரைவேசியை நம்மளே விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா கண்ட ஆப்களை ஏற்றுறது. நம்மளுக்கு தேவையே இல்லாத செயலிகளை ஏற்றி ஏற்றி நமக்கு நாமே சூடு வச்சுக்கிறோன்னு தான் சொல்லணும். தேவையில்லாத எதுக்கு? நம்மளுக்கு தேவையானது மிக அவசியமானதை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுக்கடுத்து எந்த ஆப் கிளிக் பண்ணாலும் அவங்க பெர்மிஷன் ஒன்று கேட்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேஜஸ் இருக்கும். நம்ம யாருமே அதை படித்து பார்க்குறதில்ல. அதில் என்ன இருக்குது, ஏது இருக்குது, எதுவும் நம்ம பார்க்குறதில்ல. நம்ம கான்டாக்ட் பார்த்துக்கலாமான்னு கேட்கும், நம்ம கேலரி பார்த்துக்கலாமான்னு கேட்கும். நம்ம எல்லாத்துக்கும் ஓகே பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிட்டோன்னா அடுத்து நம்மளது திருடு போனால் கூட நம்மளே போய் கம்ப்ளைண்ட் கூட பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து லீகல் அப்படின்ற மாதிரி மாறிடும். அதனால் தேவையில்லாத ஆப்களை தயவு செஞ்சு தொலைச்சி கட்டுங்க. சரி, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தான் தப்பிக்கிறது? ரொம்ப சிம்பிளுங்க. அதிகப்படியான ஆசையை நம்ம தவிர்த்திடணும். தேவையில்லாமல் சுலபமான வழிகளில் ஒன்று கிடைக்க போதுன்ற நினப்பை தவிர்த்திடணும். தேவையான ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணணும். நல்ல ஒரு ஆன்டி வைரஸ் டவுன்லோட் பண்ணி அதை அப்டேட்டாக வச்சுக்கலாம். அங்கீகாரமற்ற வெப்சைட்குள்ளே நுழைஞ்சு அதுக்குள்ளே காட்டுற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் ஒரு முட்டாள்தனனே சொல்லலாம். நல்ல அங்கீகாரமான கூகுள் ப்ளே ஸ்டோர், அப்புறம் ஆப் ஸ்டோர், இந்த மாதிரில மட்டும் நம்ம டவுன்லோட் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் இதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு. அப்படி இல்லை, அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை காட்டிலும் இதில் வரக்கூடியது மிக குறைவு, அவ்வளோதான்.
இரவு பகலாக உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மூளையை கசக்கி கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை போகிற போக்கில் யாரோ திருடிட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த உலகத்தில். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப தெளிவாக இருங்க. நம்பிக்கை இல்லாதவங்க, யாருன்னே தெரியாதவங்ககிட்ட மொபைல் ஃபோனை கொடுக்கறத கூட தவிர்த்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே எல்லாத்தையும் கற்றுக்கங்க. ஒரு ஏடிஎம்மில் எப்படி பணம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்களே கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.